நீங்க ஒரு பிஸ்னஸ் மேனா இல்ல புதுசா தொழில் தொடங்க போறீங்களா? நீங்க எவ்வளவு பெரிய முதலீடு பண்ணினாலும் இந்த மூணு விஷயங்கள் இல்லைன்னா வெற்றி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் வெற்றிகரமான பிசினஸுக்கு மூணு சீக்ரெட் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போமா?
எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு.
ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு முன்னாடி பலவிதமாகவும் பல ஆங்கிள்லையும் யோசிக்கணும். யோசிச்சு அந்த தொழிலில் நீங்க இறங்கிட்டீங்கன்னாக்கா அதன் பிறகு இதை தொடரலாமா கூடாதான்னா யோசிக்கவே கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய பலவீனம். அதனால தெளிவான திட்டமிடல், அதாவது Planning, அதான் வெற்றியோடைய முதல் படி.
ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின்.
உங்க பிஸ்னஸ்ல நீங்க ஜெயிக்கணுமா? அப்போ நீங்க கவனிக்க வேண்டியது உங்க வாட்சை. சரியான நேரத்துக்காக காத்திருந்து சரியான இடத்துல உங்க தொழிலை ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்தக் கூலி தரும்.
மூணாவது சீக்ரெட், பலன் தானா தேடி வரும். அதிர்ஷ்டம் இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. உங்க உழைப்புக்கு நிச்சயமா ஒரு மதிப்பு, ரேட் இருக்கு. சில நேரம் விதி நமக்கு எதிரா சதி செய்யலாம். ஆனா நீங்க போடுற உழைப்புக்கான கூலி நிச்சயமா ஒரு நாள் கிடைக்கும். அதனால உங்க முயற்சியை மாத்திரம் கைவிட்டுறாதீங்க. முயற்சி கண்டிப்பா திருவினையாக்கும்.